என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திரப் பாவை நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். முருகப்பெருமானின் முன்னால் யாரோ ஏற்றி வைத்திருக்கும் மண் விளக்கின் அருகில் விழிமூடி நிற்கும் ஆருத்ரா சேலையில் விளக்கில் இருந்த தீ பற்றி கொண்டது. ஆனால் இதை எதையும் அறியாது விழிமூடி நிற்கும் ஆருத்ரா சேலையை அந்த நெருப்பு தனக்கு இரையாக்கிக் கொண்டே இருக்க, நெருப்பின் உஷ்ணம் அப்போதுதான் அவளை தீண்டியதோ என்னவோ, விழிகளை திறந்த ஆருத்ரா பற்றி எரியும் நெருப்பை கண்டு திகைத்து நிற்க, அந்த காட்சியை கண்டு திகைத்து கோயில் வாசலிலேயே நின்றுவிட்ட அவளது அம்மா சட்டென்று சுதாரித்துக் கொண்டு ஓடி வந்து அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு கோயில் குளத்தை நோக்கி ஓடினார். குளத்தை எட்டியதும் கிட்டத்தட்ட சேலை பாதிக்கு மேல் எரிந்துவிட்டது. புண்ணான அவள் உடலில் நெருப்பும் காயங்களை ஏற்படுத்திவிட வலியில் துடித்தவளை அப்படியே குளத்தில் தள்ளிவிட்டார் அம்மா. அப்போதுதான் காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு கோயிலுக்குள் நுழைந்தான் தனுஷ். அனைவரும் பதற்றத்தோடு நிற்பதை கண்டவன் என்ன ஆச்சு என்று கேட்க, நடந்ததை அவன் அம்மா கூற, எதை பற்றியும் யோசியாது அவன் அம்மா கையில் இருந்த பட்டு சேலையை வாங்கி கொண்டு வேகமாக கோயில் குளத்தை நோக்கி ஓடினான். அவன் குளத்தை எட்டும் போது கழுத்தளவு நீரில் மூழ்கி நிற்கிறாள் ஆருத்ரா. அவளை நோக்கி அவன் சேலையை வீச, அதை பிடித்து கொண்டவள் வேறு வழியின்றி அந்த பட்டு சேலையை கட்டிக்கொண்டு மேலே வந்தாள். அப்போது அங்கு வந்த பாலமுருகன், சித்தி இவளை எதுக்காக காப்பாத்துனீங்க? இவ நம்ம ஆருத்ராவே கிடையாது, நம்ம குடும்பத்தை அழிக்க வந்த தீய சக்தி என்றான். அதற்குள் அனைவரும் அங்கு வந்து விட்டனர். பாலமுருகன் கூறியதை கேட்டு அனைவரும் திகைத்து நிற்க, ஆருத்ராவும் திகைத்து போனாள். எதை வச்சு இப்படி சொல்ற முருகா? தாத்தா கேட்டார். நான் இவளுக்கு சேலை வாங்க போகும்போது நம்ம ஆருத்ராவை நான் வழியில பார்த்தேன் தாத்தா, அவதான் எல்லாத்தையும் சொன்னா என்று கூறியவன் நடந்த அனைத்தையும் கூற, அப்போது அங்கு வந்த கோயில் பூசாரி, தம்பி ஆருத்ரா கையில என் பொண்ணு வச்சு விட்ட மருதாணி சிகப்பு இருக்கான்னு பாருங்க என்றார். அதுவரை அமைதியாக நின்று கொண்டிருந்த ஆருத்ரா அவளது கையை நீட்டினாள். மருதாணி சிகப்பு அப்படியே இருக்கிறது. இது நம்ம ஆருத்ரா தான் தம்பி என்றார் பூசாரி. அதை கேட்டு பாலமுருகன் வாய்விட்டு அழுதான். என்னை மன்னிச்சிடுமா, நீ சாமி கும்பிடும்போது நான் தான் உன்னுடைய காலுக்கு பக்கத்துல மண் விளக்கை ஏத்தி வச்சேன். நீ தீய சக்தின்னு நினைச்சு உன்னை தீக்கிரையாக்க நான் தாம்மா முடிவு பண்ணேன். சித்தி சரியான நேரத்துல உன்னை காப்பாத்தாம இருந்திருந்தா என்ன ஆகி இருக்கும் என்று கேட்டு அவன் குலுங்கி குலுங்கி அழுதான். சரிண்ணா, அதுதான் எனக்கு எதுவும் ஆகலல்ல, விடு. சேலையை தலைவழியாக முகம் மறையும்படி மூடிக்கொண்டவள், நீங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போறேன் என்று கூறி ஒரு அடி எடுத்து வைக்க, வேண்டாம் ஆருத்ரா, உன்னை குறி வச்சு யாரோ தாக்கிட்டே இருக்காங்க, நீ தனியா போக வேண்டாம், நாம எல்லாரும் ஒன்னாவே வீட்டுக்கு போலாம். தாத்தா தடுக்க, ஆமாம்மா நீ எங்க கூடவே இரு என்று கூறி பாட்டி அவள் கையை பிடித்து கொண்டு முருகன் சந்நிதியை நோக்கி நடந்தார். அனைவரும் முருகன் சந்நிதியில் வந்து நிற்க, ஏதோ சிந்தனையோடு தனுஷ் முருகன் சந்நிதியை நோக்கி நிதானமாக நடந்து வந்து கொண்டிருக்க அந்த இளம் ஜோடி அவன் கண்ணில் சிக்கியது. அவர்களை பொருட்படுத்தாது தனுஷ் முருகன் சந்நிதியை நோக்கி நடக்க அந்த இளம் பெண் தன் கணவனிடம் கூறும் வார்த்தை அவன் செவியை எட்டியது. என்னங்க இது, ஒரு தாலி ஒரு மஞ்சக்கயிறு தானே வாங்கிட்டு வர சொன்னேன், ரெண்டு எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க? கோவிச்சுக்காதம்மா, நீ தாலிய உண்டியல்ல போடுற மாதிரியே என்னுடைய தங்கச்சியும் தாலியை கழட்டி உண்டியல்ல போடுறதா வேண்டி இருக்காளாம். இந்த விஷயத்த நான் அவகிட்ட சொன்னேன். சரிண்ணா, நீ போகும்போது எனக்கும் சேர்த்து தாலி வாங்கிட்டு போ, நான் பின்னாடியே அவரையும் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாம்மா. இப்ப ஏதோ என் மாமியார் தவறிட்டாங்க, வர முடியாதுன்னு சொல்லி ஆள் அனுப்பியிருக்கா. அந்த இளைஞன் கூற அப்படியே நின்ற தனுஷ் திரும்பி அவர்கள் அருகில் வந்தான். இந்த தாலியை எனக்கு கொடுங்க, இதுக்கான காசை நான் கொடுக்கிறேன் அந்த இளைஞனிடம் தனுஷ் கூற, இளைஞன் மறுக்காமல் தாலியை அவனிடம் கொடுத்து விட்டான். என்ன தெரியுமா உங்களுக்கு? தனுஷ் கேட்டான். தெரியும் என்று அந்த இளைஞன் தலையசைக்க, அப்படின்னா தாத்தா வீட்டுல வந்து காசை வாங்கிக்கங்க. சரி என்று அந்த இளைஞன் கூற தாலியோடு நேராக ஆருத்ரா அருகில் வந்து நின்றான் தனுஷ். முருகனை வேண்டி நின்ற வீட்டார் யாரும் இதை எதையும் கவனிக்கவில்லை. ஒரு நிமிஷம் என்று கூறி அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் திருப்பிய தனுஷ் தாலியை ஆருத்ரா கழுத்தில் கட்டினான். அதை கண்டு அனைவரும் திகைத்து போயினர். ஆனால் அடுத்த நொடி தனுஷின் வீட்டாரை தவிர சுப்பிரமணிய தாத்தா வீட்டார் அனைவரின் முகத்திலும் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஆருத்ரா விழிகளிலோ கோபம் கொப்பளித்தது. தனுஷை தடுக்க ஆருத்ரா கையை உயர்த்தும் முன் அவன் தாலி கட்டி முடித்து விட்டான். என்ன காரியம் பண்ணிட்டீங்க தனுஷ்? அவள் கோபமாக கத்த, இன்னைக்கு உன்னுடைய அண்ணனையே ஏவி விட்டு உன்னை அழிக்க முயற்சி செஞ்சிருக்கு அந்த தீய சக்தி. என்னுடைய வேலை முடிகிற வரைக்கும் நீ பாதுகாப்பா இருக்கணும். உன்னுடைய உதவி எனக்கு தேவை. உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதனாலதான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். என்னை மன்னிச்சிடு. தனுஷின் வீட்டாருக்கு எதுவும் புரியவில்லை. ஆரண்யாவை விரும்பியவன் எப்படி அருவருப்பாக இருக்கும் ஆருத்ரா கழுத்தில் தாலி கட்டினான்? ஆருத்ரா பற்றி கேட்டபோது சுருக்கமாக தாத்தா நடந்த நிகழ்வுகளை கூறியிருந்தாலும் தனுஷின் மனதில் ஆருத்ரா ஏறி அமர்ந்ததை அவர்கள் அறிய வாய்ப்பேது? தன் கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்த சித்தன் தாத்தா, இப்பதான் அஞ்சு மணி என்றார். அதை கேட்டு அனைவரின் கவனமும் அவர் பக்கம் திரும்பியது. டேய் தனுஷ், அவன் விரும்பின பொண்ணு கழுத்துல அஞ்சு மணிக்குள்ள தாலி கட்டுவான்னு தானே நீ சொன்ன, இப்ப இவன் ஆருத்ரா கழுத்துல தாலி கட்டி இருக்கானே? பாரி தாத்தா கேட்க, அத அவங்கிட்ட தானடா கேட்கணும் சித்தன் தாத்தா குறும்பாக கூற அனைவரின் கவனமும் தனுஷ் பக்கம் திரும்பியது. ஆருத்ரா விழிகளில் கோபம் அக்னியாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஆமா, தாத்தா சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதான்.
நான் நான் விரும்பின பொண்ணு கழுத்துலதான் தாலி கட்டி இருக்கேன். தனுஷ் கூறியதை கேட்டு ஆருத்ராவின் கோபம் உச்சியை தொட்டது. அப்ப ஆரண்யாவை நேசிச்சது நீ தப்பானவன்னு ஆரண்யா சொன்னா. ஆனா அது அப்படி இல்லைன்னு என்னுடைய அனுபவம் எனக்கு சொல்லும் போது ஆரண்யாவை நான் எப்படி நம்ப முடியும்? ஆரண்யா மேல இருந்த நம்பிக்கை மறைய மறைய ஊ மேல ஒரு ஈர்ப்பு இல்ல, அதுக்கு பேரு காதலேதான். அவள் அவனை பொசுக்கி விடுவது போல் பார்த்தாள். குறும்பாக சிரித்த தனுஷ், நீயே அவளை கட்டிக்க வேண்டான்னு தானே சொன்ன, அப்புறம் ஏன் இப்படி கோபமா பாக்குற? அவளை கட்டிக்க வேண்டான்னு சொன்னேன், என்ன கட்டிக்க சொல்லலையே. நீ சொல்லலதான், ஆனா எனக்கு அப்படிதானே தோணிச்சு. உன்னை உன் கூடவே இருந்து காப்பாத்த எனக்கு வேற வழி தெரியல. ஒரு வழியை காட்டுன்னு முருகன் கிட்ட வேண்டிட்டே வரும்போதுதான் இந்த வாய்ப்பு எனக்கு கடவுளா கொடுத்தாரு. ஒரு துறவி மாதிரி நீ காவி கட்டிக்கிட்டு இருக்கும்போது உன்னுடைய கழுத்துல என்னால எப்படி தாலி கட்ட முடியும், உன்னை எப்படி என்னுடைய மனைவி ஆக்கிக்க முடியும்னு இந்த முருகன் கிட்டேயே கேட்டேன். அவன் எனக்கு தந்த பதிலும் வாய்ப்பும் இதுதான். இதை நான் எப்படி மிஸ் பண்ண முடியும்? ஓ அப்படியா, சரி இருக்கட்டும். தாலிய மட்டும்தான் உங்களால என் கழுத்துல கட்ட முடியும் தனுஷ். இத கழட்டி எறிய எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க. ஆனா என்னுடைய முருகப்பெருமான் முன்னாடி இந்த தாலியை நீங்க கட்டி இருக்கீங்க, அதனால மட்டும் இத மதிச்சு கழட்டி எறியாம இருக்க, அவ்வளவுதான். இதுதான் உங்க எல்லை. இதுக்கு மேல தாண்டி என் பக்கத்துல நீங்க வரக்கூடாது. குரலை தாழ்த்தி கூறியவள் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். குறும்பாக சிரித்தவன் பார்த்துடலாம் என்று தனக்குள் கூறிக்கொண்டான். ஆருத்ரா கோயில் வாசலை கூட எட்டவில்லை. தனுஷ் குடுப்பா கைய. பாலமுருகன் தனுஷின் கையை பிடித்து குலுக்க, பார்த்து மச்சான், உங்க தங்கச்சி திரும்பி பார்த்தா முதல்ல உங்களை தான் விவாகரத்து பண்ணுவா குறும்பாக தனுஷ் கூற, ஆமாமா, ஆனாலும் உன்னுடைய இந்த செயலை என்னால பாராட்டாம இருக்க முடியல. இது என்னுடைய மனசு அப்படியே தொட்டுடுச்சு போ. இந்த மனசு இது யாருக்கும் வராதுப்பா. புகழ்ந்ததெல்லாம் போதும் மச்சான், முதல்ல தனியா போற உங்க தங்கச்சிக்கு துணை போங்க. நான் இப்ப கூட போனா அவ கோபம் இன்னும் அதிகமாகும். இல்லைன்னா கூட போயிருப்பேன். அட ஆமல்ல, சரி சரி, ரோட்ல உங்க பஞ்சாயத்து எதுவும் வேண்டாம், வீட்டுல போய் வச்சுக்கங்க. அவ கோபத்தை தூண்ட வேண்டாம், நான் அவ கூட போறேன். ஆருத்ரா நில்லுமா, அண்ணன் வர உன் கூட என்று கூறியபடியே பாலமுருகன் அவள் பின்னால் ஓடினான். அனைவரையும் பார்த்த தனுஷ், ஏன் எல்லாரும் நின்னுட்டு இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு போலாம். தனுஷ் நடக்க அனைவரும் புன்னகையோடு அவன் பின்னால் வந்தனர். முதலில் வீட்டை எட்டிய ஆருத்ரா கோபமாக கூடத்தில் மாட்டப்பட்டிருந்த அவளது ஓவியத்தை கழற்றி தூக்கி வீசினாள். அது சரியாக வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்த தனுஷின் பாதத்தில் வந்து வீழ்ந்தது. அவன் அந்த ஓவியத்தை குனிந்து கையில் எடுக்க கோபமாக தன் அறைக்குள் சென்று கதவை படார் என்ற சத்தத்தோடு சாத்தி தாழிட்டாள் ஆருத்ரா.
இத்தனை வருஷமா மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்த எல்லா ஆசாபாசங்களும் உணர்ச்சிகளும் இந்த ஒரு நொடியில கோபமாதான் வெளிப்படுது போல. குறும்பாக கூறிய சித்தன் தாத்தா தனுஷின் தோளில் கை வைத்தார். இதையெல்லாம் பார்த்து பயந்துடாதப்பா. கோபம் இருக்கிற இடத்துல காதல் கரை புரண்டோடும். இது என்னுடைய அனுபவம். இத மனசுல வச்சுக்க, அதே குறும்போடு கூறினார். தனுஷ் சிரித்தான். பாட்டிக்கிட்ட ரொம்ப வாங்கி கட்டிக்கிட்டீங்க போல. அதை கேட்டதும் சித்தன் தாத்தாவின் முகம் சுருங்கி போனது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்கலப்பா. நான் தான் சொன்னேனே, என்னுடைய மகன் பிறந்த ரெண்டாவது நாள்ல என் மனைவி தவறிட்டா. இப்ப மகனையும் இழந்து தன்னந்தனியா நிக்கிறேன். அதை கூறும்போது தாத்தாவின் விழிகள் கசிந்தன. அதை கண்ட அனைவரையும் சோகம் தொற்றிக் கொண்டது. சித்தன் தாத்தா அறைக்குள் சென்று மறைய அவரது சோகத்தை எப்படியாவது போக்க வேண்டும் என்று நினைத்தான் தனுஷ். பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.